நீங்க பேசின இந்த பேச்சுக்கு நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும். இல்லைன்னா இதோட விளைவுகளை நீங்க சந்திச்சுதான் ஆகணும்.
ராசாவை கண்டிக்காத திமுக தலைமை கண்டனம் தெரிவிக்காட்டி அவரு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியிலையும் இந்த வெள்ளாளர் மக்களின் ஓட்டு அவர் இழந்து விடுவார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சந்திக்கும். தேசிய தலைவர் நாட்டுக்காக போராடிய வஉசியை பத்தி பேச சூசி ஊழல் குற்றவாளி ராசாவிற்கு என்ன தகுதி இருக்கு? இதை பார்த்து கண்டிக்காமல் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு.க. ஸ்டாலினை வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பா ஒட்டுமொத்த வெள்ளாள சமுதாய மக்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த வெள்ளாள சமுதாயமும் திராவிட முன்னேற்ற கழகத்தை புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம்.
திமுக
வஉசியை இழிவுபடுத்திய திமுக புறக்கணிப்போம்.
இதே மதுரையில இருக்கிற அன்னலட்சுமி சகிலா கணேசன் சவால் விடுறேன். அவரை கெப்பாசிட்டி இழக்க வைப்போம். ஒட்டுமொத்த வெள்ளாளர்கள் சேர்ந்து அந்த தொகுதியில போய் நாங்க வேலை பார்ப்போம். திராணி இருந்தால் எம்பி ராஜா என்னிடம் போட்டி போடவா?
ஆண்டிமுத்து ராசா என்று சொல்லக்கூடிய திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் ஒருவராகிய ஆ ராசா என்ன தகுதி இருந்ததுன்னு சொல்லிட்டு செக்கெடுத்த செம்மலும் தேசத்தினுடைய தலைவருமாகிய வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை மிக கேவலமாக சித்தரித்து பேசியதை ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் சார்பாகவும் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒரு தேச தலைவரை எந்த அளவிற்கு பேச வேண்டும் என்ற ஒரு மட்டு மரியாதை தெரியாத மானங்கெட்ட ஆ ராசா அவர்களே, உனக்கு ஒரு எச்சரிக்கை விடுறோம். நீ பொதுவாவே இந்த தமிழ்நாட்டுல இந்த வேளாளர் சமுதாயம்னு சொல்லக்கூடிய ஒண்ணு வெள்ளாள கவுண்டனை வம்பிழுப்ப, இல்லைன்னா இந்த வெள்ளாள பிள்ளைமார இல்ல வெள்ளாள முதலியானங்களை நீ வம்பிழுக்கிறதே ஒரு வேலையா வச்சிருக்க. உனக்கு ஒண்ணு உன்னையெல்லாம் மரியாதையாக பேசுவதே மிகப்பெரிய தவறுன்னு தான் நாங்க சொல்ல முடியும். ஒருமையில பேசுறதுக்கான ஆகச் சிறந்த சால சிறந்த ஆள் உன்னைய போன்ற ஒரு அயோக்கியன் நாட்டினுடைய மக்களுடைய வரிப்பணத்தை திருடி தன்னுடைய சொத்துக்களை வளர்த்த நீ எங்க, தன்னுடைய சொத்தை நாட்டுக்காக இழந்த பெரியவர் ஐயா வ.உ. சிதம்பரம் இல்லை எங்கயா போயிட்டாரு? இதுல அவர் பிறந்த வளர்ந்த காலம் எந்த காலம்னு உனக்கெல்லாம் தெரியுமா? நீ எல்லாம் சட்டம் படிச்சு ஒரு கேவலமான அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய நீ எல்லாம் பெரியவர் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளையை பற்றி பேச உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு?
திரு ராசா அவர்கள் தனக்கு தோன்றியதை எல்லாம் மேடையில் பேசியிருக்கிறார். வஉசி ஐயாவை பற்றி அவருக்கு என்ன தெரியும் என்பது தெரியவில்லை.